السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولله العزة ولرسوله وللمؤمنين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இந்த முஃமின்களுக்கு அல்லாஹு தாலா எவ்வளோ பெரிய ஒரு கண்ணியத்தை வச்சிருக்கிறான் அப்படிங்கிறதையும் நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான், வலில்லாஹில் இஸ்ஸத்து, கண்ணியம் என்பது அல்லாஹுக்கும், வலி ரசூலிஹி அவனுடைய தூதருக்கும், வலில் முஃமினீன இறை நம்பிக்கையாளருக்கும் உரியதாகும் கண்ணியம் என்பது என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். அதாவது அல்லாஹுக்கும் இந்த கண்ணியம் என்பது இருக்கின்றது, அதே போன்று அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் இந்த கண்ணியம் உரித்தானதாகும். அதே போல முஃமின்கள் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு பரிசுத்தமாக இருக்கக்கூடிய முஃமின்களுக்கும் இந்த கண்ணியம் உரித்தானதாகும் உரியதாகும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாக நாம் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்ற பொழுது அல்லாஹும் கண்ணியமானவன், அவனுடைய ரசூலாகிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கண்ணியமானவர்கள். அதேபோல் உண்மையான முஃமின்களையும் அவர்களின் நற்செயல்களால் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், கண்ணியப்படுத்துகின்றான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். உண்மையான முஃமின்களை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலும் கண்ணியமான முறையில் வச்சிருக்கான், நாளை மறுமையிலும் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், கண்ணியமான நிலைமையில் ஆக்குறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த துல்ஹஜ் மாதத்தை கண்ணியப்படுத்தி அதில் நோன்பு நோற்றவரின் சிறப்புகள் பற்றி சில வரலாற்று குறிப்பு கீழ்காணக்கூடிய ஒரு உபதேசம் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த துல்ஹஜ் மாதத்துல நாம் நோன்பு நோற்பதின் மூலமாக அது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை தருகின்றது அப்படிங்கிறத இந்த வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். சுஃபியானு சௌரி சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், துல்ஹஜ் மாதத்தின் ஒரு நாள் இரவில் பசரா நகரத்துல நான் என்ன செஞ்சேன், உள்ள ஒரு முஸ்லீம்கள் அடக்கப்பட்டிருக்கும் மண்ணறைக்கு சென்று ஜியாரத் செய்து கொண்டிருந்தேன்.
பசரா நகரத்தில் உள்ள முஸ்லிம்கள் அடக்கப்பட்டிருக்கும் மண்ணறைக்கு சென்று நான் என்ன செஞ்சேன், அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒரு இரவுல ஜியாரத் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மண்ணறையில் பேரொளி ஒன்று வீசியது. ஒரு மண்ணறையில், அதாவது எல்லா மண்ணறையும் இருந்துச்சு, ஆனா அதுல ஒரு மண்ணறையில என்ன செஞ்சு ஒரு பிரகாசமான ஒரு பேரொளி வீசியது. அதை பார்த்த நான் திகைத்து நின்றேன். அதாவது இந்த ஒரு மண்ணறையில் மட்டும் என்ன இவ்வளவு பெரிய ஒரு விசேஷம் அமைந்திருக்கின்றது, இப்படி ஒரு பேரொளியில் திகழ்கின்றது என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. எல்லா அடக்கஸ்தலம் இருக்குது, ஆனா இது மட்டும் பிரகாசமா பேரொளியால் பிரகாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத எண்ணி பார்த்து எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அந்த சிந்தனையிலேயே நான் என்ன செஞ்சேன், நின்று கொண்டிருந்தேன். நெடு நேரமாக அப்படியே நின்று விட்டேன். அப்பொழுது ஒரு ஒளி, பேரொளி ஒன்று என்னை உலுக்கியது. திடுக்கிட்டு சுய நினைவுக்கு வந்தேன். அதாவது நான் ஆழ்ந்த சிந்தனையில இருந்ததின் காரணத்தினால என்னை அயர்ந்து நான் என்ன செஞ்சிட்டேன், நின்று கொண்டு இருக்கும் பொழுது ஒரு பேரொளி என்ன செஞ்சு என்னை உலுக்கியது. நான் திடுக்கிட்டு சுய நினைவுக்கு வந்த பொழுது அந்த பேரொளியிலிருந்து எழுந்த அசரீர குரல், ஒரு அசரீர சத்தம் மிக தெளிவாக எனக்கு கேட்டது. சுஃபியானே, என்ன திகைத்து நின்று விட்டீர், என்ன திகைத்து நின்று விட்டீர் என்பதாக கேட்டுவிட்டு, துல்ஹஜ் மாதம் நோன்பு நோற்றவரின் மண்ணறை இதுவாகும் அப்படிங்கிற ஒரு அசரீர குரல் கேட்டுச்சு. துல்ஹஜ் மாதத்துல ஒரு மனிதர் நோன்பு நோற்றாரையானால் அவருடைய மண்ணறை இவ்வாறு பேரொளியால் பிரகாசிக்கும் அப்படிங்கிறத அந்த அசரீர குரல் என்ன செஞ்சு ஒலித்தது. அதற்கு பிறகு அந்த அசரீர குரலிலிருந்து இந்த ஒரு நிலையும் வந்துச்சு. அதாவது தாங்களும் இந்த மாதத்தில் நோன்பு நோற்று வந்தால் இந்த பேற்றினை பெறலாம் என்பதாகவும் சப்தம் வந்துச்சு. நீங்களும் என்ன செய்யுங்க, அந்த துல்ஹஜ் மாதத்துல நோன்பு வைங்க, உங்களுக்கும் அல்லாஹு தாலா இப்படி ஒரு பிரகாசமான பேரொளியை தருவான் அப்படிங்கிற ஒரு அசரீர சப்தம் கேட்டது அப்படிங்கிறத சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பானவர்களே, மார்க்க சட்ட நிபுணர்கள் அந்த நாட்களில் நோன்பு நோன்பு நோற்பதை முஸ்தஹப்பு எனவும் விரும்பத்தக்கவை என்றும் அந்த இரவுகளில் விழித்திருந்து வணக்கம் புரிவதை போற்றத்தக்க காரியம் என்றும் கூறியுள்ளார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், நூருல் இலாஹ் என்ற அந்த நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இந்த துல்ஹஜ் மாதம் சிறப்பிற்குரிய ஒரு மாதம். அதை நம்ம கண்ணியப்படுத்தினா அல்லாஹு தாலா எவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ணியத்தை அந்த முஃமின்களுக்கு அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அத்தகைய கண்ணியத்தை பெறுவதற்கான முயற்சிகளில் நாம் ஈடுபட்டு நாம் என்ன செய்யணும், அந்த நல்ல அமல்கள்ல, நல் செயல்கள்ல, நல்லறங்கள்ல நாம ஈடுபடுவதின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு மகத்தான பாக்கியங்களை இது போன்று தருகின்றான் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய பாக்கியம் மிக்க இந்த மாதத்தை மன தூய்மையோடு நல்லறங்கள் செய்து அதனுடைய மகத்தான நற்கூலியை இவ் ஈருலகிலும் அல்லாஹு தாலா நமக்கு வழங்குவதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.